வணக்கம். இது உங்கள் பொலிட்டிக்கல் பார்க். ஆடியோ லான்ச்சில் நடந்தது என்ன? விஜயை கீழே தள்ளி விட்டது யாரு? அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது ஒரு வெற்றிகரமாக நடந்த ஆடியோ லான்ச் தான் அது. அந்த ஆடியோ லான்ச்சில் அவர் பேசிட்டு வெளியே வரும்போது, இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து முன்னாடி வந்து வந்துட்டு இருக்காரு. அவர் காரை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பின்னாடி இருந்து அந்த ப்ளூ சட்டை போட்ட அந்த குண்டான ஆள் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு கையை வச்சு இப்படி தள்ளுவார். தள்ளினோடனே விஜய் வந்து தடுமாறி கீழே விழுவுற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அவர் தான் தள்ளுனாரா? இல்லை வந்து கீழே ஏதாவது ஒரு தடங்கல் இருந்து யாராவது காலை தட்டி விட்டாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா கிளியராக வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது எப்படியாவது அவங்கள வந்து கேவலப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடங்கள்ல வந்து தலைவர்களை வந்து கேவலப்படுத்துவாங்க. அதனால தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பெரியார் அவர்கள் கூட மேடையில் பேச போகும்போது என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, மேடையில் பேசிக்கிட்டே இருக்கும்போது தூரமாக நின்று யாருக்கும் தெரியாமல் செருப்பு தூக்கி வீசிடுவாங்க பெரியார் ஐயா மேலே. பெரியார் ஐயா என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து என்னன்னா, அந்த சங்கிகள் இருக்கிறாங்கல்ல, அவனுங்க தான் தூக்கி வீசுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செருப்பு தூக்கி ஒரு ஓரமாக வச்சுக்குவார். வச்ச உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, "ஏப்பா என் மேலே செருப்பு போட்ட மவராசனே, இன்னொரு செருப்பையும் எடுத்து போடுப்பா, ஒரு செருப்பு வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்" அப்படின்னு சொல்லுவார். அதனால அந்த மாதிரி ஜோடி செருப்பெல்லாம் சேர்த்து அவரோட கூட்டத்தில் ஏலம் விட்டு அந்த ஜோடி செருப்பை வித்தாரு பெரியார். அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு சில நாட்களில். பழைய புராணங்கள் இதெல்லாம். அப்புறம் கலைஞர் அவர்கள் ஐயா அவர்கள் பேசும்போதும் சரி, அப்புறம் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதும் சரி, மேடை பேச்சில் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கீழே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க. கமெண்ட் அடிச்சுட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ இப்போ அடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட்டு ஆரம்ப காலங்களில் சொல்கிறேன். ஆரம்ப காலத்தில் அப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மைண்டை திசை மாற்றுறதுக்கோசரம் அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படிதான். ஒரு டைம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து திமுகவோட கொடி இருக்கு பார்த்தீங்களா? திமுக கொடியை தூக்கி எம்ஜிஆர் மேலே வீசுவாங்க. அல்லது வந்து எம்ஜிஆரினுடைய படங்களை வந்து இது ஒன்று சொல்லி இது பண்ணுவாங்க, டாமினேட் பண்ணுவாங்க. எம்ஜிஆரினுடைய உறவுகளை பற்றி டாமினேட் பண்ணுவாங்க. அதாவது வந்து என்னென்னா, லேடிஸ் விஷயத்தில் பற்றி டாமினேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் ஐயானோட மேடைகள்லேயே சில பேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச பெரியவர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்ததாக வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, சீமானந்தன் மேடைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து சீமானந்தனோட மேடைகள் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேசிகிட்டே இருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேணும்னே சீமானண்ணனை வந்து கேவலமாக பேசுகிறதோ, அல்லது வந்து அவங்க ஏதோ ஒரு பேசியிருந்தாவோ, தவறுதலாக பேசியிருந்தா கூட சீமானண்ணனை வந்து அவங்க வந்து கேவலமாக பேசுறது, அந்த மாதிரி வந்து இதுன்னு பண்ணுவாங்க. அவங்களோட மைண்டை டைவெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அது பண்ணப்படும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அடுத்தது நிறைய தலைவர்கள் அம்மா அவர்கள் பேசும்போது அதே மாதிரி தான். அம்மா அவர்கள் சில டாமினேஷன் பண்ணுவாங்க. அது போல் வைகோ அவர்கள் வந்து சிறந்த பேச்சாளர். அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி நிறைய இடத்துல பண்ணுவாங்க. ஸோ தலைவர்கள் வந்து இந்த மாதிரி பேசும்போது குறுக்க பேசுகிற ஆட்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி தலைவருங்கிறது வந்து நாம எவ்வளோ உஷாராக போகிறோமோ அவ்வளோ உஷாராக திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறையா ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டுன்னா ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் வந்து சின்னதா என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தன்னுடைய வேட்பாளர வந்து இப்படின்னு இது செல்லமா இப்படின்னு அடிப்பாரு. செல்லமா இப்படின்னு அடிப்பாரு. "டேய் எந்திரி" அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாரு. அந்த செல்லமா ஒரு அடி வச்சத பத்திரிக்கைக்காரன் ஓராயிரம் அடி வச்ச மாரி சும்மா அடிச்சா அப்படி இப்படி இப்படின்னு போட்டுப்புட்டான். போட்டு விட்டோனே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா விஜயகாந்த் அவரோட மன உளைச்சலுக்கு இந்த பத்திரிக்கைக்காரன் தான் முக்கியமான காரணம். வடிவேலு ஒரு காரணம்னா, இந்த பத்திரிக்கைக்காரன் தான் முக்கியமான காரணமா இருந்துச்சு. ஏன்னா, இவர் வந்து மிகவும் ஒரு குடிகாரனாவோ, ஒரு ஒரு மோசமான ஆளாவோ, அந்த மாரி வந்து உருவாக்கி, உருவாக்கி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவரு கீழ உழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல அப்படியே வந்து இந்த கண்ணாடி கழட்டிட்டு பார்க்கும்போதெல்லாம், நம்மளுக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்றது? ஒரு ஒரு தலைவர் அப்படிதான் இருப்பாரு அப்படிங்கிறத தாண்டி, இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோசமான ஒரு கன்டென்ட் உருவாக்கி, இவங்களே எல்லாத்தையும் பண்ற மாரி பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கெப்பாசிட்டி இறங்கிரும்னு நெனைச்சாங்க. அதே போல தான் விஜயகாந்த் ஐயா அவர்கள் மன உளைச்சல் பட்டு சில நேரங்கள்ல வந்து மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டாரு. ஸோ, அது மாரி இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஐயா அம்மா அக்கா தமிழிசை அவர்கள் அப்படிதான். ஒரு டைம் கார் ஏற போகும்போது ஸ்லிப் ஆகி கொஞ்சம் கீழ விழுந்துட்டாங்க. கீழ விழுந்தோனே அது ஒரு பெரிய ஒரு கன்டென்ட் மாரி மாத்தி, அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா தமிழிசை அவர்கள வந்து மிகவும் வந்து உயரத்த கம்மி பண்ணி, அவங்களுக்கு உயரத்த பத்தி கேவலமா பேசி, சில நேரங்கள்ல வந்து அவங்களுக்கு நெருக்கடி குடுத்தாங்க. அந்த மாரி நீங்க பார்த்திருப்பீங்க. சரி ஓகே. அது போல மீதி இருக்கிற எல்லா தலைவர்களும் ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்பிஹேவ் பண்ணப்பட்டு இருப்பாங்க. மிஸ்பிஹேவ் பண்ணப்பட்டிருப்பாங்கன்னா, ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அது வந்து ஒரு இவங்களே தவறி விழுந்திருக்கலாம். அல்லது வந்து வேறு யாராவது தள்ளிவிட்டு கீழ விழுந்திருக்கலாம். அல்லது வந்து கால் தடுக்கிவிட்டு வேற ஏதாவது விழுந்திருக்கலாம். அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கே இது நடந்திருக்கு. விஜயகாந்த் அவர்களுக்கு நடந்திருக்கு. எல்லா நடிகருக்கும், எல்லா தலைவர்களுக்கும் இது நடந்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா ஆகுற அளவுக்கெல்லாம் இது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பின்னாடி இருந்த ப்ளூ சட்டைக்காரர் எதனால அப்படி கை வச்சு தள்ளினாரு அப்படிங்கிறத தாண்டி, அவர் பின்னாடி இருந்தவங்க அவர் நெருக்குனனால ஒரு வேளை கை இப்படி கை வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பக்கம் யோசிக்க தோணுது. சில நேரத்தில என்ன யோசிக்க தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வேணும்னே தள்ளி விட்டுருக்காருன்னு நினைச்சிருக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருந்தது என்ன இருந்திருக்கு? அதாவது வேற ஏதோ ஒரு கால மிதிச்சிருக்கலாம். அல்லது வந்து இவர் வந்து குமிஞ்சு ஏதோ ஒண்ணு போய் எடுக்க போயிருக்கலாம். அல்லது வந்து கார் கதவ திறக்கிறதுக்காக ஏதோ முயற்சி பண்ணிக்கலாம். அல்லது தடுமாறிட்டு கீழ விழுந்திருக்கலாம். இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும், இவர் தான் தள்ளி விட்டாருன்னு சொல்லி மீம் பண்றது மிகப்பெரிய தப்பு. ஒருவேளை சப்போஸ் தள்ளி தள்ளி விட்டுருந்தா அது பெரிய, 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 பெரிய தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, வேணும்னே தள்ளி விட்டுருந்தாருன்னா, உண்மையிலேயே அது வந்து அவர் மேல கண்டிக்கத்தக்கது. அவர் மேல உரிய நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும். ஒரு மனுஷன் புடிக்கலன்னு சொன்னோம்னா, அந்த மனுஷன நீங்க பார்க்கவே போக்கூடாது. அந்த மனுஷங்கிட்ட நீங்க நெருங்கவே கூடாது. அந்த மனுஷன பத்தி நீங்க பேசவே கூடாது. அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சு போச்சு. ஆனா, ஒரு மனுஷன புடிக்கலன்னு சொன்னா, அந்த மனுஷன் கூட போய், அந்த மனுஷன் கூட நின்னு பாதுகாப்பு வந்திருக்கிறேங்கிற பேர்ல அவர் பிடிச்சு கீழ தள்ளுறது அப்படிங்கிறது வந்து ஒரு மனித தன்மையற்ற, ஒரு மிகவும் மிருகத்தனமான, ஒரு மோசமான, ஒரு கேவலமான ஒரு செயல் தான் அந்த செயல். இன்னும் சொல்லப்போனா, அதுக்கு தாண்டி சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு மனித செயலே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். இன்னொன்னு என்னன்னா, தளபதி வந்து ஒரு சாதாரண ஒரு செலிபிரிட்டி கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டி. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஒரு கட்சி இன்னைக்கு வந்து நிறுவியிருக்காரு. இந்த கட்சியை பார்த்து பயப்படக்கூடிய பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற இந்த காலத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போன இடத்துல ஒரு சாதாரண ஒரு நபர் கீழே தள்ளி விட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஆடியோ அங்கே இருக்கிற மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து விஜய் சார் விரும்புகிறாங்கன்னு அந்த ஆடியோ லான்ச்சில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பண்ணுற அந்த புல்லுருவிகள் காரணம் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம். விஜய் சார் வந்து கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்கிற இந்த காலகட்டங்களில் விஜய் சார் வந்து கீழே தள்ளுறதுக்காக முயற்சி எடுக்கப்பட்டதா அல்லது தானாக தடுமாறி கீழே விழுந்துட்டாரா அப்படிங்கிறது ஒரு விவாதமாக இருந்தாலும் கூட, இதெல்லாம் தாண்டி விஜய் சார் வந்து ஒரு கெப்பாசிட்டி அவருக்குன்னு ஒன்று இருக்குது. அவர் கீழேயே விழுந்திருந்தாலும் சரி, அவர் கீழே விழுந்து கீழே மண்டை உடஞ்சிருந்தாலும் சரி, ஆனால் விஜய்க்குன்னு ஒரு கிரேஸ் இருக்குது. அது என்றைக்குமே அழியவே அழியாது. நீங்கள் கீழே தள்ளி விட்டதுனால விஜய் சாரோட மார்க்கெட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தயவு செய்து நினைக்காதீங்க. விஜய் சாருக்கு நீங்கள் கீழே விழுந்தாலும் மேலே விழுந்தாலும் அவர் எங்கிருந்து இருந்தாலும் சரி, ஆனால் அவருக்கு இருக்கிற மார்க்கெட்டு தமிழ்நாட்டில் அப்படியே தான் இருக்கும். அது 1% கூட கீழே குறையவே குறையிறது வாய்ப்பே கிடையாது. சரி, ஓகே. ஆடியோ லான்ச் மிக முக்கியமாக நல்லா நடந்துச்சா இல்லையா? அதை சொல்லுங்களேன். ஆடியோ லான்ச் வேறு லெவலு பர்ஃபெக்டாக நடந்துச்சு. அதுக்குண்டான வீடியோ நான் கீழே போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆடியோ லான்ச்சினுடைய அந்த ஒரு கூட்டம், அது விஜய் சார்னா யார், அவரோட மாசுனா என்ன, அந்த பக்கா மாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இடையில சொல்கிறேன். அந்த பக்கா மாஸ்னா என்ன, அந்த பக்கா மாசுக்கு எவ்வளோ ஒரு மாசு ஒரு என்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜய் சார் போய் ஒரு மேடையில் நின்று அவர் நிமிர்ந்து பார்த்தாருனாவே போதும், மக்கள் எல்லாருமே சரண்டர் ஆயிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சாரினுடைய அந்த லுக்கு, அந்த வந்து ஒரு ஈர்ப்பு, அதுதான் காரணம். அவர் வந்து ஒரு சாதாரண மனுஷனாக தெரிய மாட்டார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளையே உரிச்சு வச்ச மாதிரி அவர் இருப்பார். அதுதான் ஒரு முக்கியமான காரணம். அவர் ஒரு தலைவனுக்கான எல்லா கெப்பாசிட்டியும் விஜய் சார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது வந்து இதை விட வேறு எதையும் சொல்லி நான் நிவர்த்தி பண்ண முடியாது. ஸோ விழுந்தாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு டிவைட் மாறட்டும். அவர் விழுந்தாலும் விழுகலனாலும் அவர் தளபதி தளபதி தான். அவர் விழ வச்சாலும் விழ தள்ள பண்ணினாலும் அவர் தளபதி தளபதி தான். என்றைக்கும் அவர் மனசில் நிற்கக்கூடிய நம்பர் 1 நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது தளபதி தளபதி தான். தமிழக வெற்றி கழகம் தான். நன்றி, வணக்கம்.